நடிகர்கள் கட்சி தொடங்கினார்கள் புரட்சி தலைவருக்கு பிறகு. எல்லோரும் தாங்கள் தான் முதலமைச்சர் என்பதற்காக கட்சி தொடங்கினார்கள். 4 படம் ஓடிட்டாலே நான் தான் அடுத்த முதல்வர் என்று பறைசாற்றுகின்ற இந்த காலத்தில் தான் நடித்த படங்கள் அத்தனையும் கதாநாயகனாக மலைக்கல்லனிலிருந்து தொடர்ந்து வெற்றி, மந்திரி குமாரியிலிருந்து வெற்றியை பெற்று மினிமம் கேரண்டி ராமச்சந்திரன் என்ற பெயரை பெற்றவர். திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்த வள்ளல் பெருமான் தான் நடித்த திரைப்படத்தின் மூலமாக துணிந்து தயாரித்தார்கள் புரட்சி தலைவரை வைத்து. அப்படிப்பட்ட தலைவன் சாதாரண குடும்பத்தில் பிறந்த கருணாநிதியை, தன்னுடைய நண்பனை முதலமைச்சராக அழகு பார்த்த பொழுது, அழகு பார்த்து 71 அண்ணாவுக்கு பிறகு, பேரறிஞர் பெருந்தகை அண்ணா மறைந்த பிறகு சாதாரண எளிய குடும்பத்தில் வந்தவர் கருணாநிதி. எனவே இந்த ஏழை மக்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் புரியும். கூட்டணியே இல்லாமல் தமிழகத்திலே வெற்றி பெற்ற ஒரு அரசியல் கட்சி அண்ணா திமுக தானே. அத்தனை தொகுதியிலும் அண்ணா திமுக நின்றது. எந்த வேஷ்டி கட்டிய எந்த ஆண்மனுக்காவது அந்த தில்லு இருந்ததா? நான் கேட்கிறேன், இன்னைக்கு இருக்கிற திமுக ஸ்டாலினே, உனக்கு உண்மையிலே உன் ஆட்சியை பற்றி தம்பட்டம் அடிக்கிற நீ வர்ற தேர்தலில் 2026 எடப்பாடியாரை எதிர்த்து தனித்து வெற்றி பெற முடியுமா? எங்க அம்மாவை போல் நீ நிக்க முடியுமா? சொல், நீ ஆண்மகன் என்று ஏற்றுக்கொள்கிறேன். செய்ய முடியுமா? 2014 யாரும் கூட கூட்டணி இல்லை சகோதரர்களே, யாருடைய கூட்டணி இல்லை. மத்திய பார்லிமெண்ட் தேர்தல் வருகிறது. வடநாட்டில் போலாம் மோடி அலை வீசுகிறது. 5 சீட்டுகளுக்கு கொடுங்க, 5 சீட்டு கொடுங்கன்னு பாரதிய ஜனதாவுடைய மூத்த தலைவர்லாம் கேட்கிறாங்க. கிடையவே கிடையாது, கூட்டணி என்பதே இல்லை என்று சொல்லி தனித்து நின்று 37 தொகுதியில வெற்றி பெற்ற ஒரு இயக்கம், தனிப்பெரும் இயக்கம் அண்ணா திமுக. இந்திய துணைக்கண்டத்தில் 3வது பெரிய இயக்கமாக மாற்றி காட்டியவர் புரட்சி தலைவி அம்மா.
அவர் வளர்த்த கட்சி இது. தலைவர் காலத்திலே 17 லட்சம் தொண்டர்கள், அம்மா காலத்திலே 1.5 கோடி தொண்டர்கள். இந்த இயக்கத்திலே நம்மளை போன்ற எண்ணற்ற பெண்கள் இந்த இயக்கத்திலே சேர்ந்தார்கள். 2010 இளைஞர் பாசறை, இளைஞன் பாசறை தொடங்கப்பட்டது. சாரசாரையாக மாணவர்கள் சேர்ந்தார்கள். அம்மா அவர்கள் கொண்டு வந்து செயல்படுத்திய திட்டங்கள் எத்தனை திட்டங்கள் பார்த்தீங்கன்னா, தொட்டில் குழந்தை திட்டம். சகோதரி சொன்னார் காயத்ரி, பெண்கள் நம்ம தென் தமிழகத்தில் மதுரை, தேனி மாவட்டம், தேனி திண்டுக்கல் மாவட்டம், நாமக்கல், சேலம், விழுப்புரம், அந்த பக்கம் செங்கல்பட்டு, இந்த மாவட்டங்கள்லாம் 2 பெண் குழந்தைக்கு பிறகு பிறந்தா, மூன்றாவது பெண் குழந்தை பிறந்தா உடனே சிசுவை அழித்துருவாங்க. அப்படி இதை கேட்ட அம்மாவுக்கு கல்யாணமே ஆகல, அம்மாவுக்கு கல்யாணம் இல்ல, குடும்பம் இல்ல. ஆனா அந்த குடும்ப பெண் படுற கஷ்டம் நஷ்டம் தெரிந்தவர் புரட்சி தலைவர் அம்மாண்டார்.